ஒரு சர்வீஸில் கிடைக்கிற மனம் எவ்வளவு பெரிதாக இருக்கும். நம்மகிட்ட எத்தனை கோடி வேணாலும் இருக்கலாம், ஆனால் பிறருக்கு சர்வீஸ் பண்ணுறப்ப அதற்கு பின்பாக கம்மாயில் அந்த கம்மாயை கால்வாயெல்லாம் கொஞ்சம் தூர்வாரணும், இன்னும் கம்மாய்களை தூர்வார வேண்டும். நீ இந்த சமூகத்தில் பிறந்து என்னடா செஞ்ச அப்படின்னு உன்னை ஒரு மனுஷன் கேள்வி கேட்டால், இந்த சமூகத்தில் நானும் பிறந்தேன், வளர்ந்தேன், படித்தேன், சாப்பிட்டேன், வீடு கட்டினேன், தூங்கினேன்னு இல்லாமல் பிறருக்கு என்ன உதவி செய்வதற்காக நாம் இந்த சமூகத்தில் பிறந்தோம் அப்படின்ற பணியை செய்ய வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து நாமெல்லாம் இந்த இயக்கத்தில் இருந்து நல்ல மனிதர்களாக வர வேண்டும். இதில் எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்த ஒரு நண்பர், இருபத்தஞ்சு பேர் எங்களோட மெம்பராக இருந்து இருபத்தைந்து ஆண்டுகள் பணி சிறப்பு செய்து இன்னைக்கு இந்த உசிலம்பட்டி அரிமா சங்கம் மிக அருமையாக மாவட்டத்தில் நல்ல சங்கமாக இருக்குது அப்படின்னா அதற்கு இவர்கள் தான் காரணம். அவர்களை பாராட்டி அகில உலக அரிமா சங்கம் நம்மளோட ஹெட் ஆஃபீஸ் சிக்காகோவிலிருந்து அவர்களை பாராட்டி எம்எஸ்ஆர் லட்சுமணன் ஐயா அவர்களுக்கு பன்னாட்டு அரிமா சங்கத்திலிருந்து இந்த சான்றிதழ் வந்து வரப்பட்டிருக்கிறது. அவர்கள் மேடைக்கு வந்து முன்னாள் இரண்டு ஆளுநர்களும் அவர்களை கௌரவிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேடைக்கு வாங்க ஐயா, வாங்க. தொடர்ந்து இருபத்தைந்து ஆண்டுகளாக இந்த சங்கத்தில் இருந்து பல்வேறு சேவைகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஐயா, பணிவு என்றால் எப்படி, பண்பு என்றால் எப்படி என்றால் அது இவரிடம்தான் கற்றுக்கொள்ள வேண்டும். கொடுங்க அப்படி சரி. தொடர்ந்து ஒரு காலத்தில் இந்த மீட்டிங்கில் யாராவது அறிமுகப்படுத்தணும் அப்படின்னா அது இவர் தான். இன்றைக்கும் எந்த கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாமல் மீட்டிங்கில் வந்து எங்களால் கோஆர்டினேட் பண்ணி கடைசி வரைக்கும் ஒரு யூத்தாக என்ஜாய் பண்ணுறாரு அப்படின்னா அது எங்கள் ஞானவேல் பாண்டிய அண்ணன் தான். அவரும் தொடர்ந்து இருபத்தஞ்சு இங்கே இருக்கவங்களுக்கெல்லாம் கை தட்டுங்க கொஞ்சம் நேரம், பரவாயில்லை, கை வலிக்காது. ஏங்க ரொம்ப வருத்தத்தோடு உட்காந்துருக்கீங்க? ஸோ இருபத்தைந்து ஆண்டுகள் பணியாற்றிய ஞானவேல் பாண்டியன் ஐயா அவர்களுக்கு இந்த சான்றிதழை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக எங்கள் சங்கத்தில் ஒரு உறுப்பினர் சேர்க்கிறோம்னா சேர்க்கவே விட மாட்டார். எங்கள் லயன்ஸ் இயக்கத்தில் ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் அப்படின்னு சொல்லி இப்போ ரீசெண்டாக டார்கெட் வச்சுருக்காங்க. ஒருத்தரை சேர்க்கணும்னா இவர் மட்டும் கிளப்பில் யாரையும் சேர்க்கவே விட மாட்டார். முதல்ல ஆறு மாதம் வந்தாங்களா, நமக்கு அவங்கள பிடிச்சிச்சா பிடிக்கலையா, அவங்க நல்லவங்களா, இப்படி பல கேள்வியை கேட்கக்கூடிய ஒரு மனிதர்னா எஸ்ஆர் திருமுருகன். அவர் மீட்டிங்கில் உட்காந்து கேள்வியை கேட்டு அவர் முதல்ல திருப்தி அடையணும், அப்புறம்தான் ஒரு ஆறு மாதம் வரணும், அப்புறம்தான் உறுப்பினரவே போட விடுவார். இன்றைக்கும் இந்த ரெண்டு உறுப்பினர்கள் சேர்ந்த ரெண்டு பேருமே என்ட்ரி சர்வீஸ் ப்ராஜெக்டுக்காக டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கொடுக்கணும், அப்போ தான் மெம்பரே ஆக முடியும். அப்படி ஒரு ஒரு அருமையான நண்பர், இளம் வயதில் தன்னோட திருமணத்திற்கு முன்பாகவே தன்னோட அரிமா இயக்கத்தோட உறுப்பினராகி சிறப்பாக பணியாற்றக்கூடிய சகோதரர் எஸ் ஆர் திருமுருகன் அவர்களுக்கு நன்றியை சொல்லி, இளங்கோ அவர்கள் வந்திருக்காரா?
Sir sir sir
Ilango நல்லையா?
doctor sir doctor.
அடுத்து கே எம் ஜெயக்கொடி அவர்கள் தொடர்ந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் சர்வீஸில் மிக சிறப்பாக பணியாற்றிய ஜெயக்கொடி அவர்கள். அவர் போன மீட்டிங்கில் ரொம்ப கோபம் வந்துடுச்சு அவருக்கு, என்னையா பேசுகிறீங்க, எங்கேயா ரெட் புக்கை காணாமட்டார். ஒரு மாதமாக தேடி அலசு ரெட் புக்கை கண்டுபிடிச்சிட்டோம்னே, ரெட் புக்கை கண்டுபிடிச்சிட்டோம். பயங்கரமாக வந்துருச்சு, எங்கே எல்லாரோட ரெக்கார்டை காணோம். ஆமாம், நான் இருபத்தஞ்சி வருஷமாக பார்த்தேன், நீங்கள் ஏன் எடுத்துகிட்டு வரலன்னு கேட்டார். அப்படி கேட்டு கண்டுபிடிச்சு, ஆமாம். ஸோ நேற்று தான் எங்களோட கட்டண நிதிக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா டொனேஷன் கொடுத்து ஊக்குவித்தவர். அடுத்ததாக டாக்டர் ரவீந்திரன் டாக்டர் ரவீந்திரன் அவர்கள், உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த ஊரில் எப்பயுமே இளைஞராக இருக்கக்கூடிய ஒரு மனிதர்னா அது டாக்டர் தான். நேற்று தான் அமெரிக்காவிலேருந்து வந்து இறங்கியிருக்காரு. அவருக்காக தான் இன்றைக்கி ரொம்ப லேட்டு இந்த இன்சுலேஷன். எப்போவும் வெளிநாட்டில், ஆமாம், அவரை பார்த்து தான் நானும் கற்றுக்கிட்டேன் வெளிநாடு எப்படிலாம் போகலாம் அப்படின்னு. அப்படி வெளிநாடு போகிறதற்கு முன்னுதாரணமாக இருந்தவர். எனக்கு வந்து ஒரு பீஸ் கீப்பிங், எப்படி ஒரு மனநிலைமை அமைதியாக இருக்க வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுத்த எங்கள் சங்கத்தோட மூத்த உறுப்பினர் டாக்டர் ரவீந்திரன் அவர்களுக்கு இந்த சான்றிதழை வழங்குவதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அடுத்து ரேட்டன்ஸ் இளங்கோ அவர்கள் இங்கே வரல. அடுத்ததாக எஸ் ஆர் வேல்முருகன், இருபது வருஷ சர்வீஸ், டுவெண்ட்டி இயர் சர்வீஸில் ரொம்ப அழகாக மாஸ்டர் ஆஃப் செரமனி அவரும் அவரோட மிஸ்ஸஸ் உட்காந்து மிக பொறுமையாக எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி மாஸ்டர் ஆஃப் செரமனி செய்து கொண்டிருக்கக்கூடிய எஸ் ஆர் வேல்முருகன் அவர்கள். ஸோ இன்னும் ஒன்றே ஒன்று மட்டும், எங்கள் கிளப்பில் ரொம்ப நல்லவர், வல்லவர், எல்லாரையும் அன்பாக கவனிக்கக்கூடிய ஒரு நண்பர் அப்படின்னா பிஆர் கண்ணன் அவர்கள், கிளப்போட அட்மினிஸ்ட்ரேட்டர். அவருக்கு பன்னாட்டு அரிமா சங்கத்திலேருந்து இந்த சீல்டை அனுப்பி எல்லா திட்டங்களுக்கும் எல்லா ஆளுநரோடும் கோஆர்டினேட் பண்ணி எங்கள் சங்கத்தோட ஒருங்கிணைத்து கொண்டிருக்கக்கூடிய பிஆர் கண்ணன் அவர்களுக்கு மிக சிறப்பான ஒரு விருதை பன்னாட்டு அரிமா சங்கம் வழங்கியிருக்கிறது. அவருக்கு இந்த சீல்டை இரண்டு ஆளுநர்களும் கொடுத்து பெருமைப்படுத்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நல்ல கைதட்டல் கொடுத்தால் அவரும் சந்தோஷப்படுவார். ஆமாம்.